வார்த்தைகளை பேசி நடக்க கூடாத நடைமுறைகளை செய்துவிட்டேன். அத்தனையும் மன்னித்து எங்களுக்கு அருள் புரிவாய் ஐயனே.
ஆனால் அப்பா பேரண்டா, நீயோ இப்பேற்பட்ட ஆனால் பெண்ணே பேரண்டி, என்னை போல பெரியோர்கள் வந்தால் யோகி எங்குமான் பரிதேசி இப்பேற்பட்ட யோகிகள் வந்தால் நீங்கள் அடிவணங்கி முடிவணங்கி சாஷ்டாங்கம் செய்து அனுப்பி வைப்பது இல்லை வேறண்டா.
ஆனால் ஐயனே, ஆனால் ஐயனே, போற்றி செய்கிறேன், போற்றி செய்கிறேன், போற்றி செய்கிறேன், போற்றி செய்கிறேன். காத்தருள்வாயே ஐயா, காத்தருள்வாயே.
எல்லாம் இவங்களே சுற்றி மாஸ்டர்.
அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, நாடக குழுவினர்களுக்கும் பார்த்தவர்களுக்கும் பார்க்காதவர்களுக்கும் பெற்றால்தான் பிள்ளையாருமா பொன்னாக பிறக்க வேண்டும், குருமார் உண்ண வேண்டும், கூட்டாக பிறக்க வேண்டும், கூட்டுமார் உண்ண வேண்டும். அப்படி இல்லை என்றால் கூத்தாடு ஆட வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி ஒரு காலத்திலே பிறந்தால் இல்லாத 1500 ரூபாயை நம் நாடகத்துக்கு கொடுத்திருக்கிறார். அவர் என்றென்றைக்கும் இன்னும் மேலும் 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 வளர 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 வேண்டும் என்று சொல்லி இந்த droubathiamman விழா.
குறையெல்லாம் திருந்தா அந்த பகவான் காட்சி கொடுத்துருவாரு. உங்களால் முடிந்த வரையில வாய் திறந்த கோவிந்தா கோவிந்தா நம்ம குறையெல்லாம் தீர்ந்துடும். இந்த சரித்திர புண்ணிய சரித்திரம் வந்து காதுல கேட்கறதும் ரொம்ப நல்லது, கண்ணால பார்க்கறது அதை விட ரொம்ப நல்லது. ஆகையால அவ்விடத்தில் கோவிந்தா சொன்னா நமக்கு கிடைக்காத ஒரு நன்மை நடக்காதெல்லாம் நடக்கும். பார்த்து தயவு செஞ்சு பாருங்க. கூட கோவிந்தா கோவிந்தா போடுங்க ஒவ்வொரு படி போகும்போது. யார் வந்தது பாரு.
கோவிந்தா நாமத்தை போடுங்க. கோவிந்தா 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 கோவிந்தா.
ஆதியாய் அந்தமாய் இடமாய் நின்ற ஜோதியே உன் மகிமை என்னை சொல்ல வல்லார்கள் உண்டோ? பேதையான் செய்த குற்றம் பெற்றவர் பொறுக்க வேண்டும். ஆதலால் அடியேனுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும். ஓம் மகரா
ஓரமணி மீதில் காலை வைத்தேன் சிவனே ஓம் என்று அச்சாரத்தை மனதில் கொண்டேன். ஐயா ரெண்டாம் மீது காலை ரெண்டாம் படி ரெண்டாம் படி ரெண்டாம் படி மீது காலை வைத்தேன். ஈஸ்வரனே உம்மை வேண்டி வரேனே. இப்பொழுது இடத்திற்கெல்லாம் இறைவனே போற்றி போற்றி. செப்புரை செய்ய போலாம் தீர்ப்பாதம் அருள்வாய் போற்றி. நீ எந்தனை காப்பாய் போற்றி நான் இருக்கலாம் குவித்தேன் போற்றி. சக்கரா மதுரை வாழாம் சாம்பவ சக்கலிங்கம் ஈசா மூணம்படி மீதில் காலை வைத்தேன். உம்மரக சிவனே முக்கண்ணா உம்மை வேண்டி வரேனே. மூணம்படி மீதில் காலை வைத்தேன். முக்கண்ணா உம்மை வேண்டி வரேனே.
நீங்கள் தான் ஜடையை போற்றி திரிபுரம் எரித்தாய் போற்றி காமனை எரித்த ஈசா உன் கத்தரே போற்றி போற்றி. தேவர் மூவர் யாவர் போற்றிடோ சிவசார சம்பான் தேடி வந்த நாரி பாலனே சிவசார சம்பான்
ரெண்டு படி கேப் விட்டு போப்பா.
தேடி வந்த நாரி பாலனே சிவசார சம்பான் ஓடி வந்து காக்க வேணுமே சிவசார சம்பான் ஓடி வந்து காக்க வேணுமே சிவசார சம்பான் உன்னை நம்பி நானும் வந்தேனே சிவசார சம்பான் உன்னை நம்பி நானும் வந்தேனே சிவசார சம்பான் எங்கிருந்து வந்து காப்பையோ சிவசார சம்பான் எங்கிருந்து வந்து காப்பையோ சிவசார சம்பான் தேவர் மூவர் யாவர் போற்றிடோ சிவசார சம்பம். இந்த திலகமா என்பவர் இந்த நாடகத்திற்காக நாடகத்தை பாராட்டி 50 கொடுத்திருக்கின்றார். அவர் என்றென்னைக்கும் ஒரு காலைக்கு மறுகாலைக்கு மனபோக வாழ்ந்து என்றென்னைக்கும் சீரும் சிறப்பும் வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆட்சி பிரார்த்தனை.
அவன் செய்ய வருகிறே தனஜய தன்னை காரும் ஓம் சாமி நாதா. ஐயா தவம் செய்ய வருகிறே தனஞ்சய தன்னை காரும் ஓம் சாமி நாதா. அந்த கைலங்கிரியில் வாழும் கத்தன கருமையா ஓம் சாமி நாதா. அந்த பரமனே உன் பாதம் பார்த்து நம்பினேன் ஓம் சாமி நாதா.
அசுபநாம தந்தால் என் பகைவரை ஜெயிப்பேனும் ஓம் சாமிநாதா அமரோகரம். கொலை குந்தல் முடிக்க குரம்பு பெற வேணும் ஓம் சாமிநாதா அமரோகரம். அந்த விரித்த கூந்தல் முடிக்க நீ வரமது தர வேணும் ஓம் சாமிநாதா அமரோகரம். ஐயா நல்லவரம் தந்தார் பாடாது.
காண வந்தவா சிவசார சம்பான் காண வந்தவா சிவசார சம்பான் கத்தானே ஒரு கண்ணால் பாருமே சிவசார சம்பான் கத்தானே ஒரு கண்ணால் பாருமே சிவசார சம்பான் எங்கிருந்து வந்து காப்பாயோ சிவசார சம்பான் எங்கிருந்து வந்து காப்பாயோ சிவசார சம்பான் எங்களையும் காக்க வேணுமே சிவசார சம்பான் அறியாத பாலனானுமே சிவசார சம்பான் அறியாத பாலனானுமே சிவசார சம்பான் ஈசா மானொழு சரித்த ஈசா உன் மனவழி போற்றி போற்றி.
பொறுமை பொறுமையா இருங்க. கோவிந்தா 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 கோவிந்தா.
எந்த பக்கம் பார்த்தாலும் தகுதிகள்
பெண்கள்லாம் மரத்துக்கு அருகாமையில் வருவாங்க. ஆண்கள் விலகி நிற்குமாறு கேட்டுக்கிறோம்.
செம்புத்தி நாட்டி வைத்தேன் சங்கரனே.
90 அடி கம்பாத்திலும் நானும் தொகுதிய நாட்டி வைத்தேன் சங்கரான.
தொன்பது சிவனே நானும் எலுமிச்சை பழம் ஒன்று வைத்தேன். அந்த சூரியன் எரியும் மேற்கே சுடற்காத்தடிக்கும் போதே மாரிய தெற்க பின்ன
மறுபடியும் பை மாட்டுது பாரு, பை மாட்டுது பாரு கையில்.
முறவனோ வடக்கே வார ஏழும் பெரியவர்களே ஆரையனாக அர்ஜுனன் தொல்லடி கம்பத்தை ஆட்டி தொல்லடி கம்பத்து மீதில் எலுமிச்சை பழத்தை வைத்து எலுமிச்சை பழம் மீதில் கடுக வைத்து கடுகு மீதில்
இந்த இடத்தில் இணைக்க வேண்டும் என்று எண்ணி இந்த நாடக குழுவிற்காக 501 ரூபாய் கொடுத்திருக்கிறார். அவர் கொடுக்கக்கூடிய பணக்காரம் மலைக்கு
ஹலோ நாகராஜனா, அந்த பக்கமா பாரு, கோயில் பக்கமா வந்து
மக்கள் சம்பந்தம், பொதுமக்கள் சம்பந்தம், கூட்டம் குறையாமல் கொண்டு ஓடாமல் அவர் எந்த போனாலும் துரோபதி போல
கடவுளுடைய அனுகிரகம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு பலன் கிடைக்கும் கண்டிப்பா. நீங்க மொத்த மொத்தம் நொண்டி போட்டு வேஸ்ட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு கடவுளுடைய அனுகிரகம் இருக்கும், உங்களுக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும், யாருக்கும் கிடைக்காம இருக்காது.
அதே போல பள்ளி வேடம் போட்டு தரித்து வந்திருக்கும் தம்பி கதிர் அவர்களுக்காக அண்ணன் நரேஷ் அவர்கள் 3 ரூபாய் அன்பளிப்பாக நாடகத்திற்காக ஜிபே அனுப்பியிருக்கின்றார்.
ஆண்கள் எதுக்காக பழம் வாங்குறீங்க? பெண்கள் மடியில வாங்கட்டும். தயவு செய்து ஆண்கள் யாரும் வாங்காதீங்க. பெண்கள் மடியில அவங்க வாங்கட்டும். அவங்க பழத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. கடவுளுடைய அனுகிரகம் யாருக்கு கிடைக்கும் இருக்கோ அவங்க கிடைக்கும். அழகேசனா மண்டபத்தை பார்த்த மாதிரி, மண்டபத்தை பார்த்த மாதிரி போடு. மகர மரத்துக்கா போடாத, மகர மரத்துக்கா போடாத. இப்படி வந்து
எல்லா பக்கமும் ஒவ்வொன்றா போடுப்பா. மடிப்பிச்சை வாங்கினவங்க கொஞ்சம் தள்ளிக்கங்க, அடுத்தவங்களுக்கு கிடைக்கும். தயவுசெய்து.
ஒருத்தர் வாங்கிட்டா இன்னொருத்தருக்காக யாரும் நிக்காதீங்க. வாங்கணுங்க சந்தோஷமா அந்த மகிழ்ச்சியோட தூரமா போய் கோயிலுக்கு போயிடுங்க. தயவு செய்து மறுபடியும் மறுபடியும் வாங்கணும்.
கொஞ்சம் பின்பக்க தள்ளி நில்லுங்கம்மா, கொஞ்சம் கொஞ்சம் பின்பக்க தள்ளி நில்லுங்க. எட்டு திக்கம் போடுப்பா, எட்டு திக்கம் போடுங்க,
தயவு செய்து ஆண்கள் குடிக்காதீங்க, பெண்களுக்கு கொடுங்க.
எட்டு திக்கம் போடுவோம்.
இது குழந்தை இல்லாதவங்களுக்காக பண்றது. அவங்க ஏங்கி நிற்கும் போது ஆம்பளைங்க கேட்ச்
அர்ஜுன பகவானே எட்டு கட்டு போடுங்க, மரத்துக்கிட்ட போடுங்க.
பாலா கேட்ச் பிடிக்கிறீங்க. தயவு செய்து ஆண்கள் யாரும் பிடிக்காதீங்க, பெண்களுக்கு விடுங்க.
அர்ஜுன பகவானே எட்டு திக்கும் போடுங்க.
ஹலோ, மரத்து கீழே போடு, மரத்து கீழே போடு.
எல்லா சைடும் போடுங்கண்ணா. கொஞ்சம் கீழே கீழே இருக்கிறாங்க பாருங்க, மடி ஏந்திக்கிறவங்க கொஞ்சம் போடுங்க. மேல தூக்கி தூக்கி போட்டுக்கிறீங்க. லேடிஸ் இருக்கிற பக்கமா போடுங்க.
நாகராஜ் மேல இவர்
பாருங்கண்ணா.
ஆம்பளைங்க கொஞ்சம் தள்ளி வாங்க அப்படியா?
நான் மரத்துக்கு
ஆம்பளை ரொம்ப நிக்கிறீங்க.
ஹலோ, பணம் கீழே எதுவுமே அப்படியே போட்டு வாங்க.
நான் கிழக்கு சைடா போய் நிறைய பேர் இருக்காங்க இந்த பக்கம். கிழக்கு சைடு கொஞ்சம் பாருங்க, கருணை காட்டுங்க மகாபிரபுவே.
மரத்துக்கு கீழே
மகாபிரபு எப்படிக்கா கொஞ்சம் கருணை காட்டு. இந்த பக்கம் அருமை. தயவு செய்து இன்னும் இந்த கொஞ்சம் பக்கம் கருணை காட்டுங்க.
ஆண்கள் இருக்கிற இடத்துக்கு எதுக்கு பணம் போடுறீங்க?
ரகு ரகு அந்த பை கொடுத்துட்டு அந்த மஞ்சா பை எது கட்டப்பை எடுத்துட்டு வா.
கீழே கீழே இந்த பக்கம் பாருங்க, நான் வேடவர் இருக்கிற இடத்துல பாருங்க, நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கொஞ்சம் குண்ணா.
அரவான் சிலை பக்கம் போடுங்க.
அரவான் சிலை பக்கம் நிறைய பேர் இருக்காங்க, அந்த பக்கம் கருணை காட்டுங்க.
மரத்துக்கு கீழே போடுங்க.
அதே போல மண்டபம், செங்கந்தர் மண்டபம் சைடுக்கா நிறைய பேர் இருக்காங்க, அந்த பக்கம் கொஞ்சம் கருணை காட்டுங்க. எல்லாருமே கையேந்தி நிக்கிறாங்க. செங்கந்தர் மண்டபம் சைடுக்கா இருக்காங்க பாருங்க, பொன்னியம்மன் கோயிலாண்ட அந்த பக்கம் கொஞ்சம் கருணை காட்டுங்க.
எல்லா பணத்தையும் மேல இருந்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ற மாதிரி கொடுங்க. எல்லா திசையிலையும் போடுங்க. ஆமா, கிழக்கு பக்கம் வரல ஒரே பழம் கூட, எல்லா பக்கமும் போடுங்க தயவு செய்து.
அழகேசா அழகேசா, ஒவ்வொரு பழமா ஒவ்வொருத்தரை பார்த்து போடு.
மொத்த பழத்தையும் மேலே கொடுங்க. அப்பதான் அந்த பழத்துக்கான உண்மையான அந்த கருணையும் அன்பு அதுல இருக்கும்.
என்ன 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 ஒரு நிமிஷம் இருந்தா
அந்த புண்ணியம் அப்பதான் கிடைக்கும். மேல இருந்து போடுங்க.
ஒவ்வொரு பழமா போடுப்பா, ஒவ்வொருத்தரும் வாங்கி நகரட்டும்.
இல்ல,
ரெண்டு ரெண்டா போட்டா ஒரே ஆள் மடியில முழுது, ரெண்டு உழுது.
ரொம்ப ரொம்ப ஸ்லோவா பண்ணிட்டு இருக்கீங்க.
தள்ளி போடு, ஒவ்வொன்றா போடு.
அவங்க
இந்த செங்குந்தர் மண்டபம் சட்ட சைடா போடணும். எல்லாருமே இந்த பக்கம் இருக்கிறாங்க பாருண்ணா.
மேல இருந்தே பணங்கள் போடுமாறு கேட்டு
மேல இருந்து பழங்கள் போடுபவர் செங்குந்தர் மண்டப சைடை போடுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். பெண்கள் கீழே thabusu மரத்துக்கு கீழே எல்லாரும் மடியேந்தி இருக்கிறாங்க, அவங்களுக்கு கருணை காட்டுங்க மகாபிரபு.
நம்ம ரகு கொஞ்சம் இறங்கி வாப்பா, கீழே இறங்குப்பா, மேலே ஏன் ஏறுங்க? நம்ம அழகேசன் எல்லாம் போடலாம், எல்லாம் எலுமிச்சை பழம் அங்கங்க பரவலா ஒவ்வொன்றா போட்டுருக்கீங்க.
நல்லா எடுத்து போடணும்,
எல்லாம் பழமா போடுங்க, மடிக்காத போடுங்க, ஒன்றா போடுங்க போடுங்க எல்லாம்.
அள்ளி போடணும். அள்ளி போடுங்கண்ணா, கிள்ளி போடாதீங்க, அள்ளி போடுங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, இந்த கலையை பாராட்டி தக்கப்பாறை அவர்கள்
எல்லாரும் கொஞ்சம் இடிச்சுக்காம சொல்லுங்க. அவங்க அள்ளி போடுறாங்க, இதுக்கப்புறம் எல்லாருக்குமே கிடைக்க பொறுமையா பிடிங்க எல்லாரும்.
ஏங்க பேரம் பேத்தி எடுத்தவங்க எல்லாம் ஏங்க முண்டி அடிக்கிறீங்க?
ஒரு பேக் எடுத்துன்னு இறங்குறாரு ஒருத்தர், என்னத்துக்கு எடுத்துன்னு தெரியல.
நமது நாடக மன்றத்திற்கு ஜிபே அனுப்பிய மரியாதைக்குரிய கண்ணாடி தம்பி அவர்களுக்கு நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி தெரிவிக்கிறோம்.
அள்ளி போடுங்க. மறக்காம வந்துரும் வந்துரும் வந்துரும்.
நரேஷ் ஜிபே போன்பே நரேஷ் அவர்களுக்கு நாடக மன்றத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். 1000 ரூபாய் நன்கொடையாக போன்பே அனுப்பிச்ச நண்பர் தம்பி நரேஷ் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நாடக கொட்டா பக்கம் போடணும், கொஞ்சம் சுத்தி சுத்தி போடுங்க, ஒரே பக்கம் போடாங்க, சுத்தி சுத்தி போடணும், கொஞ்சம் சுத்தி சுத்தி போடலாம், கொஞ்சம் ஜனம் அதிகமா இருக்குது.
தயவு செய்து போட்டுக்கோ, இல்லைன்னு வச்சுக்கோ நாங்க ஏறி வந்துருவோம். தௌசண்ட்னா தெரியுமா உங்களுக்கு? ரெண்டு பேரும் இது தப்பு, ஒரே ஆள் தான் போடணும்.
அழகேசன்னா சுத்தி சுத்தி போடுங்க.
எதுவும் இல்லைண்ணா, எதுவும் இல்லை. இந்த பக்கம் போடணும் எல்லாருக்கும் ஒன்னும் பிரச்சனை இல்லை. நாகராஜன்
ஏமா அந்த குழந்தை இல்லாதவங்க வந்து நின்று மடி பிச்சை கேட்கலாம், ரைட்டு. பேரம் பேத்தி ஏற்றவங்க எல்லாம் எதுக்குமா?
நல்லா இறங்கினா நல்லா வாரி இறங்க, அள்ளி அனுப்புங்க. எல்லாருக்கும் அருள் கிடைக்கட்டும். அள்ளி போடுங்க.
ஏம்பா நாடக கொட்டா பக்கம் ஒரு கூட போடலப்பா, நெருப்பி போடுங்க கொஞ்சம்.
பக்கம் அள்ளி போடணும், கொஞ்சம் அள்ளி போடணும்.
நாடக கொட்டா பக்கம் போடுங்க, நாடக கொட்டா பக்கம் போடுங்க.
நாலு நாளா போடாம அள்ளி போடணும். அள்ளி போடுங்க, அள்ளி போடுங்க. நாலு நாளா போடாம.
வருண பகவான் நமக்கு, வருண பகவான்
லேடிஸ் இருக்கிற பக்கம் போடுங்க. லேடிஸ் இருக்கிற பக்கம் போடுங்க. ஜென்ஸுக்கு போடாதீங்க, லேடிஸுக்கு போடுங்க.
திருவிழாவை காண வந்திருக்கக்கூடிய பக்த கோடிகள் தங்களுடைய அணிகலன்களை பத்திரமாக பார்த்து கொண்டு எலுமிச்சம் பழத்து மேலே கவனம் செலுத்தவும்.
கொஞ்சம் லேடிஸ் எல்லாம் தள்ளிக்காதீங்க தயவு செய்து.
யாரும் தங்களுடைய உடைமைகளை இழக்காமல் உங்களுடைய உடைமைகளை நீங்கள்
ஆண்கள் கொஞ்சம் நுகருங்கண்ணா. லேடிஸ் இருக்கிற பக்கம் ஆண்கள் இருக்காதீங்க.
தண்ணி மேல நடப்போம், நாங்க தகுந்த கணக்களை பிடிப்போம். வேடனாங்களே குலக்கார வேடனாங்களே. அடே அடே செங்கும சன்னியாசி. அன்பான பெரியவர்களே, அர்ச்சனை போட்ட அழகேசன் அவர்களுக்கு காமாட்சம்பேட்டை சுப்பிரமணி கோயில் திரு கே எஸ் அசோகன், கடைசி வீடு கே எஸ் அசோகன் சார்பாக அங்கவஸ்திரம் வழங்கினார்கள். அடே அடே செங்கும சன்னியாசி மதுரை.
என்ன போக சொல்ல கரெக்டா இருந்துச்சு, இப்ப பார்த்தா எல்லாம் கைண்டிட்டு இருக்குது. ஒரு நாளைக்கு.
அடே வேலையே, பசியால் வந்தோம் என்றால் பன்றியை விடுவதில்லை. பொசுக்க வேலை தேடி போவாயாலோ வேடா, பொசுக்க வேலை தேடி போய் பொசுக்க வேலை.
அடே சன்னியாசி பயலே, வேறு தேடி போக சொல்லி மெல்ல தின்ன பார்த்தா இங்கட மெல்ல தின்ன அட மெல்ல தின்ன கூறு போட்டு தரமெங்க குடிசைக்கு வாடா. அடே கூறு போட்டு தரமெங்க குடிசைக்கு வாடா. அடே அர்ஜுன சன்னியாசி பயலே, உனக்கு வேண்டும் என்றால் எங்கள் குடிசைக்கு வந்தால் கூறு போட்டு ஒரு பங்காக தருகிறோம். அறிவு கெட்டவன்.
அடே குடிசைக்கு வாவென்று குழந்தைய வேடுவானே, மரியாதை செய்குவேன் மனமிட்டு ஓடி போடா. அடே வேலை, இந்த உலகத்தில் திருமணம் செய்த சுயமனத்தில் யாராலும் வளைக்க முடியவில்லை வளைத்து துரோணியா தர்மபுத்திர மகாராஜன் சொல்லிய ஒரே வார்த்தைக்கு என் மனைவி துயிலும் போது கட்டுப்பட்டு அடிமையாக இருந்தோமே தவிர ஆயுதம் நாங்கள் கோழையாக இல்லை. இனிமேல் உங்களுக்கு பொறுமை கிடையாது. ஓடிவிட்டால் ஆட்சி அர்ஜுனன் போட்டு தலை கொய்யாம விட மாட்டேன்.
அடே அர்ஜுனனே, மானமும் நாணமும் இல்லாமல் மானமும் நாணமும் இல்லாமல் அர்ஜுனனே சொல்லி கேளாய். கானகமெல்லாம் தேடி காணாமல் வந்து கண்ட பிரித்து அடே அர்ஜுனனே, இந்த கானகமெல்லாம் தேடி கண்ட யானத்தை விட்டு போனால் எங்கள் இனத்தோரெல்லாம் ஏசுவார்கள். அதனால் இதோ நான் நாய்களை
அடே மான்மூல தரித்த ஈசா மயான வாசா சதுர் பூசா சடா மகுடா புலித்தோல் அணிந்தவனே, இது என்ன சோதனை என்று தெரியவில்லை. நானும் உங்களை கோரி அகோரமான தவம் செய்ய
ஆனால் அர்ஜுனா, நீயோ என்னை அடித்தது தலம் மல்லிகை பூ என் மீது தெளித்தது போலவும் தலை மீது வானத்த தாயாதிகளையும் நீ நினைத்ததை ஜெயம் பெறுவாயப்பா அர்ஜுனா.
ஓம்
மகாதேவா.
குழந்தை யாரு வேணுன்றீங்களா அவங்க மட்டும் லைன்ல நில்லுங்க, மத்தவங்க.